கஞ்சா போதையில அந்த பொறுக்கிங்க ஒரு பையன் மேல வாகனத்தை ஏத்தி கொண்டு இருக்கிறானுங்க. கிருஷ்ணகிரிக்கு அருகே இருக்கக்கூடிய தின்னங்கன் என்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில கஞ்சா அடிச்சிட்டு தகராறுல ஈடுபட்டு இருந்தவங்களை தட்டி கேட்கறதுக்காக பின்னாடி கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு பையன் பின்தொடர்ந்துட்டு போயிருக்கிறார். அப்ப கஞ்சா போதையினுடைய உச்சத்துல இருந்த அந்த பொறுக்கி நாதாரிங்க அந்த பையன் மேல வாகனத்தை ஏத்தி கொண்டிருக்கிறான். அந்த பையனுடைய கனவு, அந்த பையனுடைய லட்சியம், அந்த பையனுடைய வாழ்க்கை எல்லாம் இந்த பொறுக்கி புறம்போக்குகளால ஒரே நிமிடத்தில் அவனுடைய உயிரும் அந்த இடத்துல பிரிந்திருக்கிறது. அவனுடைய தந்தையும் தாயும் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அழுகுரல் என்பது நம்முடைய நெஞ்சத்தை எல்லாம் நொறுங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சம்பவம். இந்த கஞ்சா கலாச்சாரம் என்பது மிகப்பெரிய அளவுல விரிவடைஞ்சிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இந்த அரசாங்கம் பெயரளவுக்கு மட்டுமே சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறி ஒரு நாள் ரெண்டு நாள் நடவடிக்கை எடுத்துட்டு அதை அப்படியே முடக்கம் செய்திடுறாங்க. எப்படி இந்த அரசாங்கம் முடங்கி இருக்கின்றதோ அது போன்றே அவர்களுடைய நடவடிக்கை முடங்கி கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சா குட்டிக்கு புறம்போக்குங்களை இழுத்து வச்சு அடிச்சு அவனுங்களை தூக்கி உள்ள போட்டா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குமா அப்படிங்கிறதா எல்லோருடைய கேள்வியாவே இருக்குது. உயிரிழந்த கார்த்திகேயனுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இனி இது போன்ற சம்பவம் எங்கேயும் நடக்க கூடாது. அது போன்றது ஒரு தண்டனைகளை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்க இந்த இடத்துல ஒரு முதல்வராக அல்லது ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியாக இருந்தா அந்த கஞ்சா குடிகாரன்.